Hi friends, welcomes to Guhan's kitchen. இன்றைக்கி நம்ம கண்டினியூஸாக வந்து ப்ரெக்னென்சி டாப்பிக்கை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது கர்ப்பம் எந்த மாதிரி டைமில் நம்ம வந்து கர்ப்பம் தரிக்கலாம், எந்த ஏஜில் மேரேஜ் பண்ணலாம், எந்த மாதிரி நமக்கு வந்து அறிகுறிகள் தெரியும், எப்போ செக் பண்ணணும், எப்போ டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதாவது என்னோடய ப்ரெக்னென்சி ஜேர்னியை வச்சு அதிலேருந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் 3 மாதம் வந்து கர்ப்பிணிகள் வந்து என்னென்ன சாப்பாடு எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், நான் மாசமாக இருக்கேன்னு தெரியுது அப்படின்னா, அந்த முதல் 3 மாதம் வந்து குழந்தை வந்து முதல்ல குழந்தைக்கான இதய துடிப்பு வந்துடும், அப்புறம் முதுகு தண்டுவடம், இதெல்லாம் வந்து வளர்கிற ஸ்டேஜ், ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அப்போ அந்த டைமில் வந்து நம்ம குழந்தைக்கும் நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்ம என்னென்ன சாப்பாடெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். எல்லாமே சாப்பிட்லாம் தான், சாப்பாடுனாலே நம்ம பொதுவாக எல்லாமே சாப்பிட்லாம். பட் இந்த மாதிரி ஃபுட்டு வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா குழந்தையோட அந்த வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கும் ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து மெயினாக இந்த மாதிரி உணவுகளை கண்டிப்பாக உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி முதல்ல 3 மாசத்துல சாப்பிட வேண்டிய சாப்பாடு என்னென்னா, முதல்ல எது சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிடணும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வாமிட்டிங் கொமட்டெல்லாம் வரும். அதனால் நமக்கு நிறைய சாப்பிடவும் முடியாது. இருந்தாலும் நம்ம எது சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிடணும், அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா ஏதாவது அஜீரண கோளாறு அந்த மாதிரி பிரச்சனை வந்து வரும். ஓகேவா? அது இல்லாமல் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு மெயினாக தேவைப்படுறது குழந்தையோட வளர்ச்சிக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. ஃபோலிக் அமிலம் அப்படின்னு ஒரு அமிலம் இருக்குது. அந்த ஃபோலிக் ஆசிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சிக்கு முன்னாடியும் நீங்கள் டாக்டர் செக்கப் போகிறப்பெல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க, அந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ப்ரெக்னென்சிக்கு முன்னாடியிலேருந்தே போட சொல்லுவாங்க நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா. இல்லை நீங்கள் கர்ப்பமாகி டெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா அந்த டைம்லேயே உங்களுக்கு வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து கொடுப்பாங்க, இந்த மாத்திரை. ஏன்னா குழந்தையோட முதுகு தண்டுவடம் இந்த வளர்ச்சிக்கெல்லாம் வந்து ஃபோலிக் ஆசிட் வந்து ரொம்ப வந்து முக்கியமான ஒன்று. சரியா? அதில் பார்க்கும்போது நீங்கள் வந்து கடையிலேருந்து எந்த சாப்பாடுமே நீங்கள் வாங்கி சாப்பிடக்கூடாது. கடையிலேருந்து சாப்பாடு, பேக்கரி ஐட்டம், பாக்கெட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற எந்த ஐட்டமுமே, ஸ்வீட்டாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், காரமாக இருக்கட்டும், எதுவுமே நீங்கள் வந்து வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க தவிர கடையிலேருந்து வாங்கி சாப்பிடாதீங்க. நிறைய ஜூஸ் வந்து குடிக்கலாம், ஃப்ரெஷ் ஜூஸாக குடிங்க, வெளியிலேருந்து வாங்கி குடிக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து கீரை வகை. கீரை வகைகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க மாசமான நேரத்தில். அதில் நீங்கள் முருங்கைக்கீரை, பாலக்கீரை, பொன்னாங்கண்ணி, அரைக்கீரை, அகத்திக்கீரை, எந்த கீரை வேணாலும் நீங்கள் வந்து டெய்லி ஒரு கீரையாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக கீரை வந்து நீங்கள் வந்து எடுத்து தான் ஆகணும். ஏன்னா அந்த கீரையில் வந்து ஃபோலிக் ஆசிட் வந்து அதிகமாக இருக்குது. நான் சொன்னேன்ல ஃபோலிக் அமிலம் குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்ப தேவைன்னு. அந்த ஃபோலிக் அமிலம் வந்து இந்த கீரை வகைகளில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் விட்டமின் பி அந்த சத்தும் இருக்குது. சரியா? அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக கீரை வந்து டெய்லி ஒரு கீரை, கிடைக்கிற கீரையை நீங்கள் எடுத்து தான் ஆகணும். முருங்கைக்கீரையை வாரத்துக்கு 2 தடவையாவது ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பாக கூட குடிக்கலாம், சூப் போட்டு குடிக்கலாம், பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம், மசிச்சு சாப்பிட்லாம் மற்ற கீரையெல்லாம். இந்த எனக்கு வந்து பொரியல் மாதிரி சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எந்த கீரையானாலும் சூப் போட்டு குடிங்க. கண்டிப்பாக முருங்கைக்கீரை சூப் போட்டு குடிங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து ப்ரெக்னென்சி டைமில் அந்த இரத்த சோகை வராமல் நம்மளை வந்து பார்த்துக்கும். அதனால கண்டிப்பாக முருங்கைக்கீரை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இதில் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது கீரை வகையில். இது வந்து கருவோட மூளை வளர்ச்சிக்கும் முதுகு வளர்ச்சிக்கும் ரொம்ப முக்கியமான உதவும், ரொம்ப முக்கியமான ஹெல்ப் பண்ணும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கீரை வகை வந்து சாப்பிட்டு தான் ஆகும். குழந்தைங்க வந்து பிறக்கும்போதே பிறப்பு குறைபாடுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த மாதிரி சாப்பாடு எடுக்கும்போது இதில் இருக்கிற அந்த சத்துக்கள், விட்டமின்கள், அமிலங்கள்லாம் அந்த மாதிரி குறைபாடுகள் வரதை வந்து தடுக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் கீரை கூட மிளகு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா, அதை சூப்னாலும் சரி தான், இல்லை கடைசலோ ஏதோ ஒன்று பொரியலோ கொஞ்சமாக மிளகு பெப்பர் பொடியோ பெப்பர் முழு பெப்பர் போட்டு தட்டி போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த ப்ரெக்னென்சி டைமில் வாந்தி குமட்டல் வரும் பார்த்தீங்களா ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அது வந்து கொஞ்சம் தடுக்கும், குமட்டல் வந்து கொஞ்சம் குறையும். அதனால் நீங்கள் கீரையை வந்து சாப்பிடும்போது சூப்னாலும் இல்லை என்னன்னாலும் பெப்பர் பவுட்ரு போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ரெண்டாவது வந்து எல்லா பருப்பு வகையும் சாப்பிட்லாம். சுண்டல், தட்டாம்பயிறு, அப்புறம் வேறு நிறைய பயிர் இருக்குல்ல, பாசிப்பருப்பு, பச்சை பாசிப்பருப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி நிறைய என்ன பருப்பு வகைகள் எல்லா பருப்பு வகைகளையும் சாப்பிட்லாம். ஏன்னா நம்மளுக்கு பொதுவாகவே தெரியும் பருப்பு வகைகளில் புரோட்டீன் வந்து நிறைய இருக்குன்னு. இது வந்து குழந்தையோட திசு சத வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா பருப்புமே சாப்பிட்லாம். இல்லைங்க இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த துவரம் பருப்பு சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த துவரம் பருப்பு சேராது. எனக்கெலாம் சேரலை, என்னோட ஃபஸ்ட்டுலேருந்தே எனக்கு அந்த துவரம் பருப்பு சேரலை. நீங்கள் அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, செரிமானத்துக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லை சாப்பிட்டோன்னே வாந்தி வர மாதிரி இருக்குது சில பருப்பு அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க, அப்புறமா நீங்கள் எடுத்துக்கலாம் ஸ்டார்டிங்கில். மற்றபடி எல்லாமே நீங்கள் இந்த பச்சை பயிரெலாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதெல்லாம் கொமட்டாது, அது ரொம்ப நல்லா அவிச்சு கொஞ்சம் லைட்டாக தேங்காய் இந்த மாதிரி தாளித்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொமட்டல் வாந்தி எதுவுமே வராது. யூஸ்ஃபுல்லான ஒன்று, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்புறம் புளிப்பு பழங்கள், பொதுவாக மாசமாக இருக்கும்போது புளிப்பு சாப்பிடணும் போல் இருக்குது, மாங்காய் சாப்பிடணும் போல் இருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல. புளிப்பு பழங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், இதிலெல்லாம் ஏன்னா விட்டமின் சி வந்து நிறைய இருக்குது. இது வந்து நான் சொன்ன மாதிரி குழந்தைங்களோட பிறப்பு குறைபாடு, அதாவது பிறக்கும் போதே குறை இருக்கும் பார்த்தீங்களா சில பிள்ளைங்களுக்கு, அந்த மாதிரி அந்த குறை வராமல் தடுக்கும். அந்த இதில் வந்து விட்டமின் சி வந்து முக்கியமான பங்கு அதுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பழங்களில் வந்து விட்டமின் சி சத்து வந்து நிறைய இருக்குது, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் ஆரஞ்சு ஜூஸு குடித்த உடனே குடிக்கணும் குடிக்கணுன்ற அந்த ஏக்கம் வந்து இருக்கும். போட்டு குடித்த உடனே வாமிட் எங்கே இருந்தால் வருமோ குடங்குடமாக வரும். அது மாதிரி சில பேருக்கு சில இது ஒத்துக்காது. ஆனால் எலுமிச்சம்பழம் சாதம் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்ருவேன், அது ஒன்றும் செய்யாது. அது மாதிரி நீங்கள் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கும்போது இந்த ப்ரெக்னென்சி பீரியடில் அந்த ரத்த சோகை வராமல் தடுக்கும். ஓகேவா? அதனால் கண்டிப்பாக அந்த கீரை, முருங்கைக்கீரை, நெல்லிக்காய் ஜூஸ் இதெல்லாம் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே எடுத்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டெய்லி ஒரு டம்ளர் ஜூஸ் குடிக்கணும். நம்ம டெய்லினா நீங்கள் வந்து எப்படி பகல், அதாவது ஒரு 11 மணி, 10 மணி, 11 மணி போல் டெய்லி ஒரு ஜூஸ் குடிங்க. ஃப்ரெஷ் ஜூஸ், வீட்டிலேயே மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்கலாம். கேரட்டு, பீட்ரூட்டு, இது காய்கறி ஜூஸு. ஒரு நாள் வெண்டைக்காய் சூப் போட்டு குடிங்க. இல்லை வேறு ஏதாவது காய்கறிகள், மொத்தமாக காய்கறிகள் சூப் போட்டு குடிங்க. எலும்பு சூப் போட்டு குடிங்க. ஏதாவது ஒன்று நம்ம வந்து சூப்பாக குடிக்கலாம், இல்லை ஜூஸாக குடிக்கலாம். எல்லா ஃப்ரூட்ஸுமே, சாத்துக்குடி, இந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சரியா? சேர்த்து நீங்கள் வந்து ஜூஸ் குடிக்கலாம். அன்னாச்சி பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறமேட்டு ஆமாம், அன்னாசி பழம் வந்து பப்பாளி, இந்த ரெண்டுமே அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் பெரியவங்க வீட்டில் இருக்கிறவங்களே சொல்லுவாங்க. நீங்கள் அதன்படி கேட்டு நடந்துக்கோங்க. எது எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நாலாவதாக ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸுன்னு சொல்லுவோம். இந்த டேட்ஸு, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா, அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச, அதாவது நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் எல்லாம் வாங்க முடியும்னா வாங்கிக்கலாம். எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்லாம். இல்லை வாங்க முடியாத பட்சத்தில் ஏதாவது ஒரு பருப்பு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கண்டிப்பாக டேட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இது பேரிச்சம்பழம் விலை வந்து கம்மியாக தாங்க இருக்கும். பேரிச்சம்பழம் கண்டிப்பாக நீங்கள் சாப்பாட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. சரியா? அது இதில் வந்து நிறைய ஃபைபர், விட்டமின், மினரல் இதெல்லாம் இருக்குது. அதாவது இப்போ சுகர் சாப்பிட பிடிக்காது சில பேருக்கு, இல்லை சுகர் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க ப்ரெக்னென்சியில் பொதுவாக. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஏற்கனவே அந்த இன்சுலின் லெவல் இதனால ப்ரெக்னென்சியில் வந்து சுகர் வரும் நிறைய பேருக்கு. அந்த ப்ரெக்னென்ட் மாசமாக இருக்காங்கள்ல அவங்களுக்கு அந்த நேரத்தில் வந்து சில நேரம் நீங்கள் இதை அவாய்ட் பண்ணுங்கள், அதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. சுகர்லாம் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ஜூஸ் ஏதாவது போடுறீங்கன்னா ஜீனிக்கு பதிலாக அந்த மாதிரி டேட்ஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நட்ஸு சேர்த்து போட்டு, கருப்பு திராட்சை இந்த மாதிரி சேர்த்து போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு நேச்சுரல் சுகராகவும் அமையும், எந்த ஒரு இஷ்யூவும் இருக்காது. கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. கருப்பு திராட்சையும் இந்த டேட்ஸு இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பால் ஐட்டம், நிறைய பேருக்கு வந்து டீ காஃபி குடிக்கணும் போல் இருக்கும் எப்பயுமே. டீ காஃபி வந்து எனக்கெலாம் எங்கள் டாக்டர் வந்து அவாய்ட் பண்ண சொன்னாங்க ரொம்ப. டீ குடிக்கலாம், டீ வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் குடிக்கலாம். காஃபி வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லை ஒரு நாளைக்கு ஒரு தடவைன்றது ஓகே, கம்மியான அமௌண்ட்டில் எடுத்துக்கலாம். பால் குடிக்கலாம், பன்னீர் சாப்பிட்லாம். அப்புறம் சீஸு, இந்த நிறைய இருக்குல்ல பால் ஐட்டங்கள், இதெல்லாம் நீங்கள் கடையில் வந்து குக் பண்ணி கடையில் விற்பாங்கள்ல, அந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடுங்க. வீட்டில் வாங்கி நீங்கள் பன்னீர் மசாலாவோ இல்லை பன்னீர் ஏதோ ஒரு புர்ஜி மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்லாம். தயிர் வந்து கண்டிப்பாக சாப்பிட்ணும். வீட்டில் டெய்லி தயிர் ஊற்றி வச்சு சாப்பிடுங்க. கடையில் வாங்குறது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், நெஞ்சு கரிக்கும். ஸோ வீட்டில் நீங்கள் முந்தின நாள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஊற்றி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நிறைய நல்ல பாக்டீரியாஸ் வந்து இருக்குது. இது வந்து நமக்கும் நம்மளோட குழந்தைக்கும் வளர்ச்சியில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து முட்டையில் வந்து கலனின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, ஒரு சத்து ஒன்று இருக்குது. அது வந்து குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கும் அவங்களோட அந்த முதுகுத்தண்டு வளர்ச்சிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டை கிடச்சதுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சாதா பிராய்லர் முட்டை கூட சாப்பிட்லாம். அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. டெய்லி ஒரு முட்டை அவிச்சு சாப்பிட்லாம். அவிச்சு சாப்பிட பிடிக்கலைன்னா ஏதாவது சும்மா மிளகு பொடி போட்டு ஆம்லேட் மாதிரியோ ஆஃப் ஆயில் மாதிரியோ ஏதாவது ஒன்று போட்டு டெய்லி ஒரு முட்டை மோஸ்ட்லி அவிச்சு சாப்பிட்றது நல்லது. நிறைய காய்கறிகள் சாப்பிட்ணும். எல்லா காய்கறிகளுமே நம்ம வந்து அவாய்ட் பண்ண மாதிரி ஒரு காய்கறியும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் எல்லா காய்கறியுமே நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொரியல் வந்து சாப்பிடுங்க. இல்லை எனக்கு காய்கறி சாப்பிட முடியலைங்க, வாந்தி வருது, ஒமட்டுதுன்னா கண்டிப்பாக சூப் போட்டு குடிங்க. ஏன்னா காய்கறி வந்து குழந்தையோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்களோட ஹெல்த்துக்கும் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு 3 மாதத்துல தான் நிறைய பேர் ரொம்ப சிக்காவாங்க. அதாவது சாப்பிட முடியாது சரியாக, எது சாப்பிட்டாலும் வாமிட் வர மாதிரி இருக்கும், ஒமட்டும், சாப்பிடாமையே இருந்து அதுக்கு பயந்து பயந்தே நிறைய பேர் சாப்பிடாம இருந்துருவாங்க. அப்படி இருக்கும்போது உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்காது, சத்து இருக்காது, உடனே குளுக்கோஸ் போடணும்பாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கும் இந்த 3 மாதத்துல நிறைய இஷ்யூஸ் வரும். அதனால நிறைய காய்கறிகள் எடுத்துக்கணும். டெய்லி ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட முடியல அப்படின்னா சூப் போட்டு குடிங்க. ப்ரக்கோலி கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. இந்த பச்சை கலரில் காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும்ல ப்ரக்கோலி, அதுக்கு வாங்கி சாப்பிடுங்க. அதில் இருக்கிற சத்துக்கள் குழந்தைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. பீன்ஸு கண்டிப்பாங்க. பீன்ஸு நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா நான் வந்து டேப்லெட் எடுக்கிறதுக்கு ரொம்ப எனக்கு மடியாக இருக்கும், எடுக்கவே மாட்டேன். ஃபோலிக் ஆசிட் கொடுத்தும் நான் சாப்பிடல. நான் வந்து நான் நிஜமாவே சொல்கிறேன், நான் ஃபோலிக் ஆசிட் வந்து ஒரு 10 நாள் போட்டிருப்பேன். அதுக்கு மேலே நான் ஃபோலிக் ஆசிட் போடவே இல்லை. எந்த டேப்லெட்டுமே மோஸ்ட்லி நான் எடுக்கலை. ஆனால் டெய்லி பீன்ஸ் காய் வந்து சமைச்சு சாப்பிடுவோம். டெய்லினா டெய்லி அடிக்கடி பீன்ஸ் வந்து சமைச்சு சாப்பிடுவோம். ஏன்னா பீன்ஸில் நிறைய ஃபோலிக் ஆசிட் இருக்குது, ஃபைபர் இருக்குது. ஃபோலிக் ஆசிட் வந்து பேபியோட வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைபர்னால் நம்மளுக்கு அந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து மாசமாக இருக்கும்போது ரொம்ப வரும். அதாவது பாத்ரூம் போக முடியாது, இறுகுன மாதிரி இருக்கும், கட்டியான மாதிரி இருக்கும், அந்த இடம்லாம் வலிச்ச மாதிரி இருக்கும், உட்காந்து போகிறது கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் காய்கறிகள், பீன்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள் எடுக்கும்போது அதில் உள்ள ஃபைபரும், நிறைய தண்ணி குடிக்கணுங்க. முதல்ல நிறைய தண்ணி குடிக்கணும். அப்படி நீங்கள் குடித்து இந்த மாதிரி காய்கறிகள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு மோஷன் போகிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்கும். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வந்து இருக்காது. நீங்கள் வந்து இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுக்கிறதுக்கு தவறிட்டு நீங்கள் வந்து கண்டுக்காமல் இருந்துட்டிங்கன்னா மூலம் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. மூலம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. சில பேருக்கு வந்து ப்ரெக்னென்சி லாஸ்ட் டைம்லேயும் வரலாம், சில பேருக்கு குழந்தை பெற்றதுக்கப்புறம் வரும். அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு தான் இந்த ஃபோலிக் ஆசிட், ஃபைபர்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ பீன்ஸ் வந்து நீங்கள் டெய்லி எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வெண்டைக்காயில் வந்து ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்குது. கண்டிப்பாக சூப் போட்டு குடிங்க. இல்லைன்னா வெண்டைக்காவை டெய்லி பொரியல் மாதிரியோ ஏதாவது ஒன்று குழம்போ ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடுங்க. இந்த 2 காய்கறியும் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்ருங்க. எல்லா காய்கறியும் சாப்பிட்ணும் தான், பட் இந்த ரெண்டும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க.
நான்வெஜ் சிக்கன் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து பீஃபு மாட்டு இறைச்சி சாப்பிட்றவங்களா இருந்தால் சாப்பிட்லாம், ஆட்டுக்கறி சாப்பிட்லாம். சாரி, சிக்கன் வந்து சாப்பிடாதீங்க, கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிக்கனில் வந்து ஹீட் அதிகம், முதல்ல ஹீட்டான இது வந்து சாப்பிடக்கூடாதும்பாங்க. அதனால் சிக்கன் வந்து என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்றதுனால ஒன்றும் செய்யாது. பட் அது வந்து ரொம்ப வழக்கத்தை விட அந்த வழக்கம் போல் எடுக்கிறத கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஆசைக்கு சாப்பிட்லாம், மற்றபடி அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நீங்கள் நான்வெஜ்ஜு மற்றபடி ஆடு சாப்பிட்லாம். ஆட்டோட சுவரொட்டி, ஆட்டோட ஈரல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே சாப்பிடுங்க. நமக்கு அந்த ப்ரெக்னென்சி பீரியடில் வர ரத்த சோகையை தடுக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ப்ரெக்னென்சி பீரியடில் ரத்த சோகை வரும், நிறைய பேருக்கு வரும். அந்த வர்றதை வந்து நம்ம என்ன செய்கிறோம், சில பேர் நம்ம கண்டுக்க மாட்டேங்கிறோம், எதுவுமே அதுக்கு தேவையான சாப்பாடு எடுக்காமல் விட்டுடுறோம். நிறைய பேர் வந்து அதுக்கு தகுந்தாப்புல சாப்பாடு எடுக்க போய் அவங்களுக்கு அப்படியே அந்த கரெக்டான லெவல்லையே மெயின்டைன் ஆயிரும். நிறைய பேருக்கு பிளட் ஏற்றணும்பாங்க, இல்லை மெடிசன் போடணும்பாங்க. எனக்கெலாம் மெடிசன் போட்டாங்க, பிளட் ஏற்றணும்னு சொன்னாங்க. பட் ஏதோ கடவுள் கிருபையினால எனக்கு பிளட்டெல்லாம் ஏற்றலை, எப்படியோ நான் வந்து குழந்தை பெற்று வந்துட்டேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த இதெல்லாம் சாப்பிடுங்க. பீஃப் சாப்பிட்லாம், மாட்டு இறைச்சி சாப்பிட்லாம், மீன் வந்து நிறைய சாப்பிட்லாங்க. மீனில் வந்து நிறைய ஃபோலிக் ஆசிட் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, நிறைய மீனில் வந்து ஃபைபர் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கொழுப்பு சத்து அதிகம், அதனால் கண்டிப்பாக மீன் நிறைய எடுத்துக்கலாம். மீன்கள் வந்து சின்ன சின்ன மீன்கள், பெரிய மீன்களை விட சின்ன சின்ன மீன்களில் சத்து அதிகம்பாங்க. அதாவது இந்த சாலை மீன், நெத்திலி மீனுன்னு சொல்லுவாங்க. நெத்திலி மீன், மத்தி மீன், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இதுலலாம் சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க, சரியா? இந்த மாதிரி ஃபுட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், நிறைய பேர் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கே மடிச்சு போய் இருக்கலாம். ஆனால் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தானேங்க. நமக்கோ நமக்கு தெரிஞ்சவங்களுக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இது யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த மாதிரி வேறு என்ன யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வேணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.